வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Ashok leyland பதினாலு வீல் வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க, மூணு ஓனர் வண்டி, நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஓடி இருக்கும். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்லில் தாங்க இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் கண்டிஷன் தான். டிஎன் எண்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு கரண்ட்டில் இருக்குங்க. பாடி கட்டி ஒன் இயர் ஆகிறத சொல்லியிருக்காங்க. கேபின்லாம் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நாமக்கல்லில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு கரண்ட்டில் இருக்குங்க. புக்கு கையில் இருக்குது. டிஎன் எண்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது Ashok leyland பதினாலு வீல் வண்டி கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.